ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது இப்போ அங்கேருந்து ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தூரம் வந்துட்டு பஸ் ஏறுறீங்க?
ஃபெசிலிட்டேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் ஓகே. இப்போது கோயம்பேட்டில் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இப்போ நைட் எட்டு மணி பஸ்ஸுன்னா நாங்கள் ஒரு ஒன் ஹவர் முன்னாடி கிளம்பி வருவோம். ஒன் ஹவர்ன்றது ஆஃப் அன் ஹவர் வந்துடுவோம். ஆனால் இங்கே வரணுன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் முன்னாடி நாங்கள் கிளம்புனா தான்.
கிளம்புந்து பதினோரு மணி.
இப்போ எங்களுடைய ட்ராவலிங் டைம், இப்போ நான் மதுரைக்கு போனேன்னு வச்சுக்கிங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் பதிமூணு பதினோரு மணி நேரம் ட்ராவல்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது அந்த டைமை கரெக்டாக நாங்கள் வந்து கீப்பப் பண்ணுவோம். ஆனால் இப்போ இங்கே வரணும்னா அது எங்களுக்கு பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம்ன்ற மாதிரி டைமு எக்ஸஸ் ஆகுது. இப்போது நம்ம அரசு வந்து இது நல்லா பண்ணியிருக்கு. என்ன ஒன்று, மொத்தத்துக்கும் வந்து சவுத் சைடு போகிற பஸ் எல்லாமே இங்கே கொண்டு வந்தால் அதுக்கேற்ற மாதிரி அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டேட் வந்து பண்ணியிருக்காங்க, எம்டிசியில் பண்ணியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளேருந்து வரும்போது அதுவே ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃப்ரீக்வெண்ட்டாக விடுவாங்களா என்னன்னு தெரில. இன் ஃப்யூச்சரில் தான் தெரியும். அது ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்ததுன்னா அந்த டைமிங் வந்து கீப்பப் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வரா மாதிரி இருக்கணும், அது ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கணும். ஒவ்வொரு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரம்பூர்லேருந்து வரோம். பெரம்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ம நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க, நூற்றி நாலு பின்னு. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பாட்லேருந்தும் பஸ்ஸை அனுப்புகிறாங்க. ஆனால் சிட்டியை கடந்து வரும்போது அது டிராஃபிக்கில் ஒரு மணி நேரம்ன்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகலாம். இப்போ ஆனால் கோயம்பேட்லேயே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு பஸ்ஸு, இங்கே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். இப்போ கோயம்பேட்லேருந்து வர பஸ்ஸு எல்லாமே வந்து இங்கே வந்து இருக்கிறவங்கள இப்போ சப்போஸ் அங்கே ஷார்ட்டேஜ்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஐம்பது சீட்டு உள்ள பஸ்ஸு இருபத்தஞ்சி சீட்டு அங்கே ஃபில் ஆகுதுன்னா மீதி இருபத்தி இருபத்தஞ்சி சீட்டு இங்கே வந்து ரிசர்வ் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இப்போது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கோயம்பேட்லேருந்து டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணுறவங்க திண்டிவனத்தில் ஏறுறவங்களாம் இருக்காங்க, மதுராந்தகத்தில் ஏறுறவங்களாம் இருக்காங்க, பைபாஸில். அந்த மாதிரி ஒரு இங்கே வந்து ஒரு ஸ்பாட்டு வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பண்ணியிருக்கலாம். அது அங்கே இருக்க மக்களுக்கு வந்து அந்த சூழல் நல்லா அமைஞ்சிருக்கும். ஏற்கனவே பாரிஸில் இருந்த பஸ் ஸ்டாண்டு கோயம்பேடுக்கு வரும்போது கொஞ்சம் இடர்பாடாக தான் இருந்தது. ஆனால் போக போக அது வந்து பழகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கவங்களுக்கு யாருக்கு பயன் தரும்னா ஓஎம்ஆரில் இருக்கவங்களுக்கு, வண்டலூர், கூடுவாஞ்சேரி இந்த சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பயன் தரும். காலங்காலமாக வாழ்ந்துட்டு இருக்க இப்போ நார்த்து சென்னை, எங்களை மாதிரி நார்த்து சென்னையில் இருக்கவங்க, திருவத்தூரில் இருக்கவங்க, இப்போ அந்த பக்கம் மாதாவரத்தில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது இங்கே வரத்துக்கு. ஏன்னா இப்போது அரசு வந்து முடிஞ்ச அளவுக்கு பரிசீலனை பண்ணலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் இங்கன்னு பண்ணால் இது வந்து மக்களுக்கு பயன் தரும். இங்கே இருக்க அடிப்படை வசதிகள் நல்லா பண்ணியிருக்காங்க.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்துடும்.
ம்
ரெண்டாவது இப்போ ஆட்டோவில் வரணும்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
இப்போ அங்கே வந்துட்டு ஒரு நூறு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தோம்னா கூட நாங்கள் வந்து சேர்ந்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேருக்கு வர்றதுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கோம். நாங்கள் இல்லை அங்கே ஒரு வந்துட்டு கூட ஒரு பாதி பஸ்ஸை போட்டு இங்கே கொஞ்சம் இது பண்ணி கூட இல்லை அங்கே வந்துட்டு போட்டால் கூட அங்கேருந்து கூப்பிட்டு வர மாதிரி இருந்துட்டு இருந்தாக்கா ஒரு பஸ்ஸு போட்டிருந்தா பரவாயில்ல. இப்போ நாங்கள் இதுக்கு வந்துட்டு இன்னொரு இடம் பிடிச்சி பெரம்பூருக்கு அங்கே பஸ் இருக்கான்னு கேட்டுட்டு இதெல்லாம் அலைஞ்சிட்டு நாங்கள் இப்போ ஒரு வண்டியை பிடிச்சிட்டு இங்கே வந்து சேர்ந்தோம். இவங்க வந்து மொத்தமாக ஒரே டைம் வந்து இங்கே மாற்றுறது வந்து ரொம்ப பேருக்கு இடைஞ்சல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கம்மி தான் இங்கே.
ஆமாம்,
இப்போ அதே அங்கேருந்து இருந்தால் இப்போ வரவங்களாம் வந்து சீக்கிரம் வந்துடும். இப்போ யார் யார் எப்போ எந்த டைமுக்கு வந்து எங்கே வண்டியை பிடிக்கிறதுன்றது தான் இவ்வளோ லாங்கிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நாங்கள் பெரம்பலூர்லேருந்து வரோம். திருச்சி பக்கத்தில் உள்ள பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து வரோம்.
இங்கே பார்க்கணும்.
இங்கே சென்னையில் ஒரு வே வேலை விஷயமா வந்திருந்தோம்.
ஓகே.
வந்தோன்னே இப்போ இந்த மா இந்த புது வருஷத்துலேருந்து இந்த Kilambakkam பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் இங்கே தான் வந்து இறங்குனோம். வந்து இறங்கி சுற்றி பார்த்தோம். இந்த பஸ் ஸ்டாண்டு நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. எல்லா வசதியும் இருக்குது பஸ் ஸ்டாண்டில். மக்கள் உட்கார்றதுக்கோ அல்லது பாத்ரூம் வசதியோ அல்லது மே இங்கேருந்து மே மேலே லிஃப்ட்டு பார்க்கிங் வசதி, கார் பார்க்கிங் வசதி எல்லாம் அனைத்தும் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க வச்சுருக்காங்க. அதேமாதிரி பிளாட்ஃபாரம், ஒவ்வொரு பிளாட்ஃபாரத்துலேயும் பஸ்ஸு எந்தெந்த ஊருக்கு போகுதுன்ட்டு அதுவும் நேம் போர்டு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வந்து பயணிகளுக்கு ஓய்வறைன்னு கட்டி வச்சுருக்காங்க. அதேமாதிரி டிரைவர்களுக்கும் ஓய்வறைன்னு தனியாக கட்டி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில இது வந்து ஷாப்பிங் மால் மாதிரி மொத மொத மாடியில் வந்து ஷாப்பிங் மால் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஒரு கடை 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 கடையாக தனித்தனியாக வச்சுருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டல் மாதிரி வச்சுருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படக்கூடிய டாக்டர் வசதியோட மெடிக்கல் வசதியோடு செஞ்சு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வந்து பெண்கள் மா குழந்தைகள் தா தாய்ப்பால் கொடுக்குற பெண்களுக்கு வந்து அதுக்கு தனியாக ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி அறையாக கட்டி வச்சு ஸ்பெஷலாக செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பேப்பரில் படித்த ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ணி இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க. நல்லா அவங்க சொன்ன மாதிரி எல்லா ஸ்பெஷலிஸ்ட் வசதியும் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். வந்து பார்த்ததுக்கு மனசு திருப்தியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கோயம்பேடுக்கு தான் போயிட்டு இருந்தோம். அந்த கோயம்பேடு இங்கேருந்து பஸ்ஸு உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். திரும்பி அங்கேருந்து பஸ்ஸில் இங்கே வரதுக்குன்னா ஒரு மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மிச்சமாக இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டினதால. எங்களை போன்ற தென் மாவட்டத்திலேருந்து வர பயணிகள் அனைவரும் இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போகாமல் கோயம்பேடு போகாமல் இந்த Kilambakkam பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கி எங்களோட சொந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஆட்டோவோ அல்லது பக்கத்தில் ட்ரெயின் வசதியோ அல்லது மாநகராட்சி லோக்கல் பஸ்லேயோ போயிட்டு வரோம். அதனால் இந்த பஸ் ஸ்டாண்டுங்கிறது வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
ம்
மேலே டிரைவர் தங்குறதுக்கு இடம் இருக்குது.
ம்
அப்புறம் கீழே ஷாப்ஸ்லாம் நிறையா இருக்குது.
ஓகே ஓகே
அப்புறம் பேட்ரி கார்ஸ் இருக்குது. அப்புறம் கண்ணு தெரியாதவங்க நடக்கிறதுக்கு அந்த லைன்லாம் இருக்குது, மார்க்கெலாம் இருக்குது.
ஓகே.
பஸ்ஸு அங்கங்கே எங்கெங்கே நிற்கிதுன்னு அது முன்னாடி இங்க முன்னாடி ஹெல்ப் டெஸ்க் வேறு இருக்குது. எங்கெங்கே போகிறாங்க வராங்கன்னு எல்லாத்தையும் பார்த்துறது. அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணால் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி இங்கே பாத்ரூமு, அப்புறம் வந்து இங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் நிறையா இருக்குது.
இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து மெடிக்கல் இதுவும் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆ மெடிக்கல் இங்கே காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்குது.
ம்.
யாருக்காச்சும் ஏதாச்சும் வரவங்க இங்கே இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி அங்கே லேட் ஆச்சுன்னா அங்கே எல்லாருக்கும் கீழே படுத்துடுறாங்க. இங்கே மேலே படுக்கிறதுக்கு ரூம் இருக்குது, டார்மெண்ட்ரி இருக்குது மேலே.
ஓகே.
நிறையா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸு, குளிக்கிறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே நிறையா இருக்குது.
ஓகே. கோயம் ஆ ஆ ஓகே.
கோயம்பேடுலேருந்து வந்துட்டுருக்கோம். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டு வந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ரொம்ப நெரிசலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா நடந்து வரலாம் ஈஸியாக. அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நல்லா பெருசாக இருக்குன்றனால இந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் கம்மியாக தான் இருக்குது. வெஹிக்கிளும் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர்லாம் இருக்குது மேலே போனால். அதே மாதிரி கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் இருக்குது.
ஆ அண்ணா, எங்கேருந்து வரீங்க?
நம்ம வந்து திருநின்றவூர்லேருந்து வரோம், பெரியபாளையம் பக்கத்தில் இருந்து.
ஆ,
அங்கேருந்து நம்ம சபரிமலைக்கு போகிறதுக்கு வந்திருக்கோம். ஆனால்
புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது இங்கே? எங்கே அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு எப்படி?
கொஞ்சம் அலைச்சலாக தான் இருக்குது. ஆனால் நாள் போகல சரியாக போகும். இது புதுசாக. ஆனால் ஃபஸ்ட்டு இருந்ததோட இங்கே எவ்வளோ நான் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் நல்லா போயிட்டு இருக்குது. ஆனால் நான் ஒன்றும் கொஞ்சம் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இது இங்கே போகிற பஸ்ஸு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு தெளிவாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எல்லாமே கேட்டு வர மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அண்ணாண்டேருந்து பார்த்தா பஸ் ஸ்டாண்டு இங்கே இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ,
அங்கேருந்து நம்ம வர மாதிரி தான் இருக்குது. அதாவது நம்ம சொல்லி யாருக்குன்னா சொல்லி தான் வந்து வர மாதிரி இருக்குது.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கும் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் என்ன, அதாவது ஆ
நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் நிறைய நம்ம பழகின ஏரியா ஏரியா இது. இப்போ போக நான் போக போக இது நம்ம பழகிக்க வேண்டியதுதான் இது. ஆனால் ஃப்ரீயாக இருக்கும்.
இல்லை, உங்களுக்கு வர்றதுக்கு பஸ் ரூட்டு இல்லை இங்கே வெளியில் இறங்கி அங்கேருந்து வர்றதுக்கு எல்லாமே கன்வீனியண்ட்டாக இருக்கா? இல்லை பேட்ரி காரு?
கன்வெர்ட் இல்லை. இப்போ நாங்கள் இப்போ ஒருத்தருக்கு நூறுரூபா தான் பேசணும். இங்கே வந்து உள்ளே வரத்துக்கு இருபது ரூபா கேட்டாங்க.
ஆ
பட் இருந்தாலும் நாங்கள் சரி தெரியாது எங்களுக்கு இருபது ரூபா கொடுத்துட்டு தான் வந்தோம் நாங்கள். இதான் பத்து முதல் முதல்ல வந்திருக்கோம்.
ஆ நீங்கள் எங்கே?
முதல் முறை வந்து.
எப்படி இருக்குது புது பஸ் ஸ்டாண்டு?
நான் வந்து ஒரு பதினைந்து வயது பதினைந்து ஆண்டு காலமாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் உடன் நடத்துனராக பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கிறேன். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை விட இந்த kilambakkam பேருந்து நிலையம் மிக மிக அருமையாக உள்ளது. மிகவும் பயனுள்ளது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, டிரைவர் கண்டக்டருக்கு ஓய்வு பெற அவ்வளவு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. நல்ல பெட்டு, நல்ல கட்டில், நல்ல ஃபேனு, அதே மாதிரி பாத்ரூம் வசதிகள் எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. பஸ் ஸ்டாண்டும் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக அழகாக அலாட்மெண்ட் பண்ணி செஞ்சுருக்காங்க. இதை பயணிகளும் ஓட்டுநர் நடத்துனர்களும் நல்ல முறையாக யூஸ் பண்ணி அவங்க வீடு மாதிரி யூஸ் பண்ண பண்ணணும். அரசாங்கமும் இதை பக்காவாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ ஆரம்பத்தில் இப்போ நல்லா மெயின்டைன் பண்ணாங்க. திரும்ப நல்லா செக்யூரிட்டிஸு, சிசிடிவி கேமராஸு, அது இல்லாமல் காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் நல்லா பார்க்குறாங்க. நல்லா இருக்குது. இதே கண்டிஷனில் போச்சுனாக்கா ரொம்ப ரொம்ப நல்லா.